ಲಾಸ್ಟ್ ಲಾಸ್ಟ್ ಒಂದು ಅಂತ ಅಂತ ಅದು ಮಾತ್ರ ಮಾತ್ರ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಹಾಯ್ ವೆಲ್ಕಮ್ ಬ್ಯಾಕ್ ಟು ಮೈ ಫಲ್ ನೀರ್ಲಿ ಕೂಕ್ ರೆಸ್ಟೋರೆಂಟ್ ರೆಸ್ಟೋರ ವೆರೈಟಿ ಐಟಮು ಚಿಕನ್ ಚಿಕನ್ ತಂದೂರಿ ಮಲಾಯಿ ಚಿಕನ್ ಚಾಪ್ಸ್ ಬಿರಿಯಾನಿ ಮಕ್ಕಗೆ ಫ್ರೆಂಚ್ ಫ್ರೈಸ್ ಬೇನಿಂಗ್ ಮಕ್ಕಕ್ಕೆ പിന്നെ ബ്രൂസ്റ്റഡ് സ്ട്രിപ്സ് ഉണ്ട് അവിടെ கிறிஸ்பி சிக்கன் ரோல் உண்டு மக்கிப்பா மக்கா இங்கே திண்டுலன்னு இங்க அங்கே எடுத்து கொடுக்க ரொட்டி தந்தூர் ரொட்டி பட்டர் ரொட்டி எல்லாம் நல்ல உண்டு பத்திரண்டு பூத்தெல்லாம் பஃப்ரோ வெரைட்டி ஐட்டம் உண்டு இதோட லொக்கேஷன் எவ்வளோ சேர்ந்தேங்க மோத்தி ஷாமு அப்போசிட்டில் ப்ளூ ஸ்டார் ஹோட்டல் அஞ்சம் ஃபல்நீர் இன்ஷா இல்லை விசிட் ஆகிறோம் நல்லா டேஸ்ட் உண்டு நான் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ ஆக்கில்ல லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் செக் ஆக்கிங்க ஐத்து அங்கே நான் சேனலை சப்ஸ்கிரைப் ஆக்கான்னு நோக்கிங்க ப்ளீஸ் சேனல் சப்

കിസിക്ക് അത്ര അത്ര അكلة ചാലായിട്ട് വെട്ടാറുള്ളൂ നീ നീ നീന്തണ്ടടാ അനിയൻ മലൈട്ടിക്ക് നിങ്ങള് ടവൽട്ട് പോലീ ഹൈമി കേറിയോ ഹാ പോലീണ്ടോ മലൈ ഇത് മലൈട്ടിക്ക് ആ ടിക്ക് ഗടി മസാലകളോ

நான் ஓடிட்டேன் தपकறேன் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும் என் ஃபேமிலி தேவி பாய் ஃபுட் ஏ நிந்து நல்லா

நான் இவ்வீட் பி யார்க்கு ஒரு லைக் ஷேர் கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க நமக்கு எப்போந்து சப்போர்ட் ஆக்கோரு தேங்க்யூ